பின்னலாடை ஏற்றுமதிக்கு பெயர் போன திருப்பூர் மாவட்டத்தில் தற்போது கேஷுவல்ஸ் வேர் ஆடைகளுக்கான ஏற்றுமதி 8% வரை உயர்ந்துள்ளது. இதன் காரணமாக 2 லட்சம் தொழிலாளர்கள் தேவை ஏற்பட்டுள்ளதாக ஏற்றுமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யா உக்ரைன் போர் மற்றும் மக்களின் வாங்கும் சக்தி குறைவு காரணமாக கடந்த சில ஆண்டுகளாக திருப்பூரில் பின்னலாடை ஏற்றுமதி 3000 கோடி சரிவை சந்தித்தது. இந்நிலையில் வெளிநாடுகளில் உற்பத்தி செலவுகள் அதிகரித்து உள்ளதால் பெரும்பாலான பின்னலாடைக்கான ஆர்டர்கள் இந்தியாவின் பக்கம் திரும்பியுள்ளது. குறிப்பாக திருப்பூரில் உற்பத்தி செய்யப்படும் கேஷுவல்ஸ் வேர் ஆடைகளுக்கான ஏற்றுமதி 8% அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக கேஷுவல்ஸ் வேர் ஆடைகளை உற்பத்தி செய்வதற்கு தொழிலாளர்களுக்கான தேவை 30% அதிகரித்துள்ளது. வெளிநாட்டு ஆர்டர்கள் அதிகரித்து இருப்பதன் காரணமாக திருப்பூரில் உடனடியாக 2 லட்சம் தொழிலாளர்கள் தேவை ஏற்பட்டுள்ளதாக ஏற்றுமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
கடந்த பிப்ரவரி மாதம் மற்றும் மார்ச் மாதங்களில் சுமார் 7 முதல் 8% வளர்ச்சியை திருப்பூர் பெற்றிருக்கிறது. இதன் காரணமாக சாதாரண கேஷுவல்ஸ் வியர் என்று சொல்லக்கூடிய மதிப்பு கூட்டப்பட்ட ஆடைகள் போக சாதாரண ஆடைகள் ஆர்டர்களும் நமது போட்டி நாடுகளின் விலையேற்றத்தால் திருப்பூர் பக்கம் திரும்பியுள்ளது. பெரிய மகிழ்ச்சி. திருப்பூரின் தற்போதைய தேவை ஆட்கள் மட்டுமே. நான் இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்வது, திருப்பூருக்கு வேலைக்கு வரும்படி இந்தியாவில் உள்ள அத்தனை மாநிலத்தவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது இங்கு வேலைவாய்ப்பு அதிகமாக உள்ளது.
திருப்பூரில் வெளிநாட்டு ஆடைகளுக்கான உற்பத்தி அதிகரித்து உள்ளதால் உள்நாட்டு ஆடை தயாரிப்பு பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே சிறு குறு உற்பத்தியாளர்களை பாதுகாக்கும் வகையில் வங்கதேசத்தில் இருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்படும் ஆடைகளுக்கு வரி விதிக்க வேண்டும் என திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.